போட்டித் தேர்வுக்கான வினா விடைகள். சேர சோழ பாண்டிய மன்னர்கள் எனது நண்பர்கள் என்று கல்வெட்டில் பொறித்த மன்னன் யார்? விடை சி அசோகர். சங்கப்பாடலில் அறம் பற்றிய கருத்துகள் யாரை முதன்மைப்படுத்தியே கூறப்படுகிறது? விடை டி அரசர்களை. சொல் ஒற்றுமையை கொண்டு பொருத்துக. கண்ணு, கண்ணு, கெண், மூடு. அதற்கான சரியான விடை கண்ணு மலையாளம் கன்னடம், கண்ணு தெலுங்கு குடகு, கெண் பர்ஜி, மூடு தெலுங்கு. விடை சி ஒன்று ரெண்டு மூன்று நான்கு என்பதே சரியான விடை. நேரே தான் கொடுத்துருக்குது. வட திராவிட மொழிகளில் அல்லாதது எது? விடை ஏ கோயா. குன்றக்குடி அடிகளார் நடத்திய இதழ் எது? விடை ஏ அருளோசை அறிக அறிவியல். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூல் வெளியிட் வெளியிடப்பட்ட ஆண்டு? விடை சி ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறு. ராமசரிதம் என்ற இலக்கிய நூல் மலையாளத்தில் இயற்றப்பட்ட ஆண்டு? விடை சி போ ஆ பனிரெண்டாம் நூற்றாண்டு. இந்தியாவில் உள்ள நான்கு மொழி குடும்பங்களில் தவறானது எது? விடை ஏ இந்தோ ஆரிய மொழிகள். நடு திராவிட மொழிகளில் அல்லாதது? விடை பி கொராக்கா. பொறுத்துக. கொடை வள்ளல் எழுவரின் கொடை பெருமை கூறக்கூடிய நூல் சிறு பாணாற்றுப்படை. கொடை இலக்கியங்கள் ஆற்றுப்படை இலக்கியங்கள். சேர அரசர்களின் கொடை பதிவு பதிற்று பத்து. இல்லோர் ஒக்கல் தலைவன் வள்ளல்கள். விடை சி ரெண்டு ஒன்று நான்கு மூன்று என்பது சரியான விடை. பணத்தாளில் தமிழ் மொழி இடம்பெற்றுள்ள நாடு? விடை டி மொரீசியஸ். தமிழ் மொழியை எழுத இருவகை எழுத்துக்கள் பயன்படுத்தப்பட்டன என்பதற்கு சான்றாக திகழும் கல்வெட்டு எது? விடை பி அறச்சலூர் கல்வெட்டு. தமிழ் எழுத்து சீர்திருத்த பணியில் ஈடுபட்டவர் யார்? விடை பி பெரியார். ஒரு மொழி செம்மொழியாக இருப்பதற்கான தகுதிகள் எத்தனை? விடை சி பதினொன்று. அம்மை அப்பன் என்னும் சொல் வழங்கும் பகுதி? விடை சி நாஞ்சில் நாடு. உலகின் மிக பழமையான நிலப்பகுதியான குமரிக்கண்டம் கடற்கோளால் மூழ்கிவிட்டதற்கான சான்று இந்நூலில் கூறப்படுகிறது. விடை டி தண்டி அலங்காரம். மரங்களின் பெயர்களை தங்களின் ஊர் பெயர்களாக வழங்கி வரும் மக்கள்? விடை பி முல்லை நிலமக்கள். வயலும் வயல் சார்ந்த இடமும் எந்த நிலத்தை சார்ந்தது? விடை ஏ மருதம். பொறுத்துக. காவிரி பூம்பட்டினம் நெய்தல், சீவலப்பேரி மருதம், வால்பாறை குறிஞ்சி, சிறு கூடல்பட்டி முல்லை. விடை ஏ மூன்று ஒன்று நான்கு இரண்டு. ஆழ்வார்குறிச்சி, மொடக்குறிச்சி, கல்லிடைக்குறிச்சி போன்ற ஊர்களில் வாழும் மக்கள்? விடை பி மருதநில மக்கள். பூக்களில் சிறந்த பூ பருத்தி பூ என கூறியவர் திரு கல்யாண சுந்தரனார்.
குமரகுருபரரின் நீதிநெறி விளக்கம் என்னும் நூலில் எத்தனை பாடல்களுக்கு பரிதிமாற் கலைஞர் உரை எழுதி உரை ஆசிரியராகவும் விளங்கினார்? விடை சி ஐம்பத்தி ஒன்று. திருவிக்கா பற்றி தவறானது எது? விடை ஏ சிலப்பதிகார நூல் முழுமைக்கும் உரை எழுதியவர். தமிழ் பண்பாடு என்ற இதழை தொடங்கியவர் யார்? விடை ஏ தனி நாயகம். பின் வருவனவற்றை பொருத்துக. தமிழ் சுடர் மணிகள் எஸ் வையாபுரி பிள்ளை, தமிழர் மாதம் மறைமலையடிகள், சைவத்திரவு திருவி கல்யாண சுந்தரனார், செந்தமிழும் கொடுந்தமிழும் ராபி சேதுபிள்ளை. விடை ஏ நான்கு ஒன்று இரண்டு மூன்று. சரி அற்றது எது? விடை சி மூன்றாவது உலகத்தமிழ் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு. பொறுத்துக. பெருஞ்சித்திரனார், உவேசா, ராபி சேதுப்பிள்ளை, திருவிக்கா. பெருஞ்சித்திரனார் தனி தமிழ் இயக்கம், உவேசா தமிழ் தாத்தா, ராபி சேதுப்பிள்ளை சொல்லின் செல்வர், திருவிக்கா தமிழ் தென்றல். விடை சி நான்கு ஒன்று இரண்டு மூன்று என்பது சரியான விடை. ஞானசாகரம் இதழினை அறிவுக்கடல் என மாற்றியவர்? விடை சி மறைமலை அடிகள். தொல்காப்பியத்தை படித்து படித்து என் தொல்லையெல்லாம் மறந்தேன், இந்நிலையை கற்று என் இன்னல்களை வென்றேன் என்று கூறியவர் யார்? விடை டி வ உ சி. மா பாரதம் தமிழ்படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தும் என்று குறிப்பிடும் செப்பேட்டு குறிப்பு. விடை சி சின்னமனூர். முதல் தமிழ் கணினிக்கு சூட்டப்பட்ட பெயர்? விடை ஏ திருவள்ளுவர். சங்க காலத்திலேயே தமிழில் மொழிபெயர்ப்பு மேற்கொள்ளப்பட்டதை புலப்படுத்தும் சான்று. விடை டி சின்னமனூர் செப்பேட்டு குறிப்பு. சதாவதானி என்பது டேஸ் நூறு செயல்களை ஒரே நேரத்தில் செய்து காட்டுவது. விடை ஏ. ஒரு மொழியில் உணர்த்தப்பட்டதை வேறொரு மொழியில் வெளியிடுவது மொழிபெயர்ப்பு என்று கூறியவர்? விடை பி மணவை முஸ்தபா. தவறானது எது? விடை பி தமிழ் சான்றோர் பலர் வாழும் ஊரே வாழ்க்கைக்கு இன்பத்தை தருவதாகும் என்று கோப்பெரும் சோழனிடம் கூறியவர் நரி ஒரு தலையார் என்பதாகும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா பதிவும் உங்களை வந்து சேரும். நன்றி.